விஜய் அவர்கள் கரூரிலே பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற செய்தி வெளியாகியுள்ளது. இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றவர்களுக்கு அரசு உரிய முறையிலே சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உரிய பாதுகாப்பு வழங்கலைன்னு பிரச்சனை இருக்கு சார். உரிய பாதுகாப்பு வழங்கலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவது என்ன இது செய்தியில் தான் நான் பார்க்கணும் ஒழிய என்ன நடந்தது என்பது எங்களுக்கு முழுமையாக தெரியாது. இந்த ஊடகத்தில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லியிருக்கிறேன். முழுமையாக எனக்கு விவரங்கள் தெரிந்த பிறகு நான் முழு விவரத்தை தெரிவிக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.